அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தீங்குக்கு, அழிவுக்கு, உன் ஆத்மாவை மரணத்துக்கு விலக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன், உன்னை காப்பாற்றுகிற தேவன், உன்னை தப்பு வைக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை தீங்குக்கு, அழிவுக்கு, உன் ஆத்மாவை மரணத்துக்கு விலக்கி உன்னை தப்புவித்து காத்து கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நபலகத ரிஹந்து ரிமனகதல போஷபலகதலபோ தியாந்து ரீமனகதல பாக்கதி நீமனகதல போக்கபலகத லிஹந்து நமனகதல போக்கதி நீயானதனமா ரிபோலதல போஷபல ஹுந்தனகாது நியானதன மக்கப தீனி மனகதலபோ ஔடலதல போக்கப ரபலகதல போஷி ஆந்துரி மனகதலபோ ரீமானதர போக்கிவி நிஹந்துரி மனகதலபோ மினிகாலதல போஷபல ஹுந்து நிஹானதனமோ ரீகமா நதல போக்கப ரகுந்தலகதனியாந்தனமோ ரீ மினிதி ரீ மிக்கபோ ரப லகுந்து நிஹானதனமா ரியாலதல போஷபல ஹுந்து நீமனகதனமோ. அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்படுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? ரீமா கபரபல அகதூரி ஹன்னதன் அகந்து நீம நகதலபோ. அமிழ்ந்து போகிறதை போல காணப்படுகிற கொடிய சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறாயோ, சந்தேகப்படுகிறாயோ? ரியாலதல பாஷம நகந்து நிகனதனமோ ரீகப ரகதல பாதுரி ஹந்து ரீம நகதலபோ. யார் என்னை தப்பு வைக்க கூடும் என்கிறாயோ? ரீமா கபோ ரபலு ஹுது ரீஹந்தலகாது நமானதனமோ ரியாலது ரீமா கபனகதனமோ. உன்னை என் உள்ள கையில் வரைந்து வைத்திருக்கிறேனே, உன் கரத்தை நான் பிடித்திருக்கிறேனே. நீமா நகுந்தலகாது நீ மானதனமோ. உன் ஆத்துமாவை மரணத்துக்கும் உன் கண்களை கண்ணீருக்கும் உன் காலை இடர்தலுக்கும் தப்புவித்து உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்து நீம நகதனமோ. தீங்கு நாள் உன்னை என் கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒழித்து வைத்து உன்னை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமா நகதல போஷபல ஹுந்து ரீம நகதலமோ ரீம நீகலகாலத நிகந்து நீம நகதலமோ. இரவும் பகலும் உன்னை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகலதல ஹந்து ரீம நகதலமோ ரீமா நதர போஷபரகதரி ஹந்து ரீம நகதலமோ. என்னோடு கூட நீ வாசம் பண்ணுவாயாக. ரீமா நதல போஷபனகதலமோ. என்னுடைய பிரசன்னத்தில் என்னுடைய சமூகத்தில் நீ உன்னை மறைத்துக் கொள்ளுவாயாக. ரீமா கபனகதலி ஹந்து நீமனகதலமோ ரீம நவாலகதரி ஹந்து ரீமனகதலமோ. என் வார்த்தையினால் உன்னை நிரப்பிக் கொள்ளுவாயாக. ரீமா நகதலமோ ஷிஹாந்து ரீமனகதலமோ. உன்னுடைய சிந்தை என்னுடைய சிந்தையாவே மாறுவதாக. ரீமா கபரகலதல ஹந்து ரீமனகதலமோ ரீம நவாலகன் துணிமனகதலமோ. நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், நீ கொடுமைக்கு தூரமாவாய். ரீமா நபலகதன ஹந்து நீமனகதலமோ. பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், எதுவும் உன்னை அணுகுவதில்லை.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை எல்லா தீங்குக்கும் அழிவுக்கு உன் ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி உன்னை தப்புவித்து பாதுகாத்து காப்பாற்றுகிற தேவன். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை பார்த்து நம்பிக்கை அற்று கலக்கத்தோடு பயத்தோடு சந்தேகத்தோடு காணப்பட்டதை போல நீயும் அமிழ்ந்து போகிறதை போல உனக்கு எதிராக எழும்பியிருக்கிற கொடிய சூழ்நிலைகளை பார்த்து சந்தேகப்படுகிறாயோ? யார் என்னை தப்புவிக்க கூடும் என்கிறாயோ? பயப்படுகிறாயோ? கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ? திகிலோடு காணப்படுகிறாயோ? உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், நான் உன் ஆத்துமாவை மரணத்துக்கும் உன் கண்ணை கண்ணீருக்கும் உன் காலை இடர்தலுக்கும் நான் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. என் உள்ள கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேனே. என் கரத்தினால் உன்னை பிடித்திருக்கிறேனே. தீங்கு நாளில் உன்னை கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து உன்னை பாதுகாத்து உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. இரவும் பகலும் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ என்னோடு கூட வாசம் பண்ணுவாயாக. என்னுடைய பிரசன்னத்தில் என்னுடைய சமூகத்தில் உன்னை ஒளித்துக் கொள்வாயாக, மறைந்து கொள்வாயாக. என் வார்த்தையினால் எப்பொழுதும் நிரம்பியிருப்பாயாக. நீ அசைக்கப்படுவது இல்லை. நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். எந்த தீங்கும் உன்னை அணுகுவது இல்லை. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, மரணம் இல்லாத, வேதனை இல்லாத அருமையான ஸ்தலத்திற்கு தேவனோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். இந்த தேவனை சந்திக்க தேவன் மீது நீ முழு விசுவாசத்தோடு கூட அவருடைய வருகையில் அவரை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை மரணத்துக்கும் அவருடைய கண்களை கண்ணீருக்கும் காலை இடறுதலுக்கும் விலக்கி தப்புவிக்கிறவரே, எல்லா விதமான தீமைகளுக்கும் தகப்பனே, அழிவுக்கும் மரணத்துக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவரே, இரவும் பகலும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் மீது நினைவாயிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனே, காப்பாற்றுகிறவரே, தப்பு வைக்கிறவரே, விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, வேதனை இல்லாத, மரணம் இல்லாத ஸ்தலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலது ரீமா கபா ரகுந்தல ஹோத நிமானதன மோஷப லகுந்த நகதன மாக்கதி நீம நகதலபோ ரீமன வாதர ஹந்துரி மனகதல போஷப லகுந்த நகதன மாக்கதி நீம நகதலபோ ரீமா கபரப லகத ரிஹந்துரி மனகதல போகப ரகதுரி மனகதலபோ ரீமா நகதல போஷப லகுந்து நீம நகதலபா ரீமா கபோ ரபலுகு தூரி ஹந்த லகதன மாக்கதி நீம நகதல போது ரீம நகதலபோ ரியாலதலபோ ஷப லகுந்து நீம நகதல மாக்கதி நீம நகதல போகப ரீபலகதலபோ ரீகந்த லகதன மாக்கப தூன நதனமோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ஔடலதல வாக்கது நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரியாது ரீம நகந்தலகாது நீமனதலபோ ரீமாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ ரீமானத நிஷிக்கிலி ஹந்து நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நின்று கொண்டு தகப்பனே, ஹல்லேலூயா, பயத்தோடு, கலக்கத்தோடு, பதற்றத்தோடு, ஹல்லேலூயா, நம்பிக்கை இழந்து சந்தேகத்தோடு காணப்பட்டதை போல தாங்கள் அமிழ்ந்து போகும்படியா எழும்பி இருக்கிற கொடிய சூழ்நிலைகளை பார்த்து இந்த நேரத்தில் அப்பா ஒரு சந்தேகத்தோடு, பதற்றத்தோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆத்துமாக்களை மரணத்துக்கு தகப்பனே, எல்லா தீமைகளுக்கு, எல்லா அழிவுக்கு விலக்கி தப்பு வைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறீரே. ரீமா நகதல போஷப லகுந்து நிஹானதன மாக்கது நீம நகதலபோ ரீமா கப ரகதல போஷப லகுந்து நீ மனகதலபோ ரீமா கபோ ரபலகதலபோ. தீங்கு நாளில் உம்முடைய பிள்ளைகளை கூடாரத்திலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து அவர்களை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறீரே, தப்பு வைக்கிற தேவனாயிருக்கிறீரே, விட்டு வைக்கிற தேவனாயிருக்கிறீரே, காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரிமானதர போஷப லகுந்த நகாது நீமனகதலபோ உம்முடைய பிள்ளைகளை உள்ள கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா நபலகத ரிஹந்து நீமனகதல போஷப லகுந்து நீமனகாலத ரிஹந்து நீமனகதலபோ ரியாக்கமா நகுந்தலகதனமோ. உம்முடைய பிள்ளைகளை அசைக்கப்படாதபடிக்கு அவருடைய கரத்தை பிடித்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமே நிதி நிமிக்கபரகதலபோ மினாலதர போஷ பிலிஹாந்து நீ மனகதலபோ நீமி நீம நகாலதல ஹந்து நீ மனகதலபோ.
எவ்வளவேனும் சந்தேகப்படாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு, ஹல்லேலூயா, திகிலடையாதபடிக்கு, கலக்கமடையாதபடிக்கு தகப்பனே ரீம நிகழதலபோ உம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவர்களாய் ரீமோ நகதலபோ ரீமோ நகதல ஹந்து ரீம நகதலபோ உம்முடைய பிரசன்னத்துக்குள் உம்முடைய சமூகத்துக்குள் தங்களை ஒளித்து மறைத்துக் கொள்கிறவர்களாய் ரியாலதலபோ ஷபல ஹுந்து நீம நகதலபோ உம்முடைய ஆவியினால் உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் ரியா கபோ ரகலதரி ஹந்து ரீம நகதலபோ உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே நீதியினால் சிறப்பட்டிருப்பார்களாக, கொடுமைக்கு தூரமாக இருப்பார்களாக, பயமில்லாதிருப்பார்களாக, திகிலுக்கு தூரமாக இருப்பார்களாக. எதுவும் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு தகப்பனே நீமா கபன கதர போஷிலி ஹந்துரீம நகதலபோ உம்மீதப்பா உள்ள விசுவாசத்துல குறைந்து போகாதபடிக்கு நீமா நகதலபோ ஷபால ஹந்து நகாலது நிமே கப ரபதல ஹோது நீமா நகதலபோ தியாலதல போஷப ரகுந்துரி மனகதல பக்கபனி ஹந்த நகதனமோ ரீமானகதல போஷபால ஹந்து நீம நகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத, மரணம் இல்லாத ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அருமையான தகப்பனே, பரலோக ராஜ்யத்திற்கு தகப்பனே தங்களை தகப்பனே ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளாய் இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்முடைய தகப்பனே வருகையில் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. எல்லா தகப்பனே யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித தீமைகளினால, இயற்கையின் சீற்றங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக தகப்பனே, ஒரு விசையாய் நினைவு கூறுவீராக தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் தகப்பனே, அவர்களுக்கு தகப்பனே நீர் தகப்பனே ஒரு ஆறுதலின் தேவனாய், விடுவிக்கிறவராய், ஹாலே தப்புவிக்கிறவராய் உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே உம்மாலே தகப்பனே எல்லா தீமைகளுக்கும் அழிவுக்கும் விலக்கி தப்புவித்து தகப்பனே உமக்குள்ளே தகப்பனே உம்மையே விசுவாசித்து ராஜா உம்மையே சார்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா, இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. ஹல்லேலூயா. உம்மையே தகப்பனே உம்முடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவர்களாய் அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள அவருடைய தகப்பனே ஹல்லேலூயா ஒரு ஜீவனுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மாலே பிழைத்திருப்பார்களாக.
உம்மிடத்திலிருந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்கிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. இதோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத, அலறுதல் இல்லாத, மரணம் இல்லாத ஸ்தலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீரே. அந்த ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்கப்பா எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க, உமக்குள்ளே ஸ்திரப்பட்டு தகப்பனே, உமக்குள்ளே விசுவாசத்தோடு ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.